நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியினுடைய ஸ்போர்ட்ஸ் களம் நிகழ்ச்சியினூடாக. இன்றைய தினம் ஸ்போர்ட்ஸ் களம் நிகழ்ச்சியினூடாக பார்க்க போகின்ற விடயம் என்னவென்று பார்த்தோமானால், ஏஞ்சலோ மேத்யூஸ் அவரது ஓய்வை அறிவித்ததை பற்றி தான் பார்க்க போகின்றோம். வாங்க பார்க்கலாம். இலங்கை கிரிக்கெட் அணியின் நட்சத்திர துடுப்பாட்ட வீரரும் பந்து வீச்சாளருமான ஆஞ்சலோ மெத்தியூஸ் சர்வதேச டெஸ்ட் தொடர்களில் இருந்து ஓய்வை அறிவித்துள்ளார். இது குறித்த அறிவிப்பை அவர் தனது சமூக வலைதளங்கள் ஊடாக நேற்றைய தினம் வெளியிட்டுள்ளார். இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவரான ஏஞ்சலோ மெத்தியூஸ் பங்களாதேஷ் அணிக்கு எதிரான போட்டித் தொடர் எதிர்வரும் ஜூன் மாதம் 17ஆம் திகதி முதல் 21ஆம் திகதி வரையில காலியில நடைபெற இருக்குது. இந்த தொடரின் பின்னர் தான் டெஸ்ட் போட்டிகள்ல இருந்து ஓய்வு பெற உள்ளதாக அறிவித்துள்ளமையும் இலங்கை கிரிக்கெட் ரசிகர்களை மத்தியில ஏமாற்றத்தை ஏற்படுத்தி இருக்குது. 1987ஆம் ஆண்டு கொழும்பில் பிறந்த ஆஞ்சலோ மேத்யூஸ் தன்னுடைய கல்வியை புனித ஜோசப் பாடசாலையில கற்றிருந்தார். 37 வயதை கடந்த ஏஞ்சலோ மேத்யூஸ் வலது கை துடுப்பாட்ட வீரராகவும் வலது கை மிதவேக பந்து வீச்சாளராகவும் சகலத்துறை ஆட்டக்காரர் ஆகவும் திறமையா வெளிப்படுத்தியிருக்கிறார். 2013 தொடக்கம் 2017 வரையில் அணித்தலைவராகவும் செயற்பட்டவர். ஏஞ்சலோ மேத்யூஸ் இதுவரையில 118 டெஸ்ட் போட்டிகளை விளையாடி 8167 ஓட்டங்களை பெற்றுள்ளார். அத்துடன் 118 டெஸ்ட் போட்டிகளை விளையாடி 33 விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகத்தான் காணப்படுகின்றது. மேலும் 226 ஒருநாள் போட்டிகளையும் 5916 ரன்கள் எடுத்து 3 சதங்களை அடித்திருக்கிறார். பந்து வீச்சில 120 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருக்கிறார். மேலும் 90 T20 போட்டிகளை 1416 ரன்களை எடுத்துள்ளார். இதுல 6 அரை சதங்களையும் அடித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இவர் 2015ஆம் ஆண்டுல விஸ்டன் கிரிக்கெட் வீரர், ஆண்டின் விஸ்டன் கிரிக்கெட் வீரர், 2015ஆம் ஆண்டின் இலங்கை கிரிக்கெட் வீரர், மே 2022க்கான ICC மாத ஆண்கள் வீரர் என்ற விருதுகளையும் பெற்றுள்ளார். ஏஞ்சலோ மெத்யூஸின் டெஸ்ட் வாழ்க்கை முடிவுக்கு வந்தாலும் அவர் இலங்கை கிரிக்கெட்டின் ஒரு முக்கிய அத்தியாயம் ஆவார். இன்றைய ஸ்போர்ட்ஸ் களத்தில் ஏஞ்சலோ மெத்யூஸின் ஓய்வு பற்றி அவர் அறிவித்திருந்த தகவல் பற்றி பார்த்திருந்தோம். இன்னும் ஒரு ஸ்போர்ட்ஸ் களம் நிகழ்ச்சியூடாக சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் டிலக்ஷி.